நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது Nattukottai Nagarathar டிவி. வைர நகைகளின் வியாபார சாம்ராஜ்யம் K N C diamonds, carat and carat. Arimalam Muthu Kannan, Ranganayaki Kannan.
ஆன்மீக ஆனந்தம் தரும் சிவம் திருநீர் அணிந்து சிந்தை குளிர்வீர். உங்கள் வாழ்வு சிறக்க சிவம் திருநீர் அணிவீர்.
விளக்கேற்றி வைக்கிறோம், விடிய விடிய எரியட்டும். நடக்க போகும் நாட்கள் எல்லாம் நல்லதாக நடக்கட்டும், நல்லதாக நடக்கட்டும், நடக்கட்டும்.
இந்த வைரவன் கோவில் அமைப்பில் வந்து முதல்ல இதுக்கு வித்திட்டவர் வந்து நம்ம பாகனேரி சார்ந்த காளிதாசன் சொன்னால் மிகை ஆகாது. அவங்க தான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தாங்க இந்த மாதிரி இந்த ஒரு அமைப்பு ஏற்படுத்தணுன்ட்டு. அதில் எங்களெல்லாம் இணைத்தாங்க. இணைத்து முதலாம் ஆண்டு, அதாவது துவக்க விழா ரொம்ப சிறப்பாக பண்ணோம். அதில் வந்து அந்த நேரத்தில் வந்து நம்ம தலைவராக மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய தேவகோட்டையை சார்ந்த ஏவி கே காசிநாதன் அண்ணனும், செக்ரட்டரியாக நம்ம முத்து கணேஷ் பாகனேரி அவங்களும் இருந்தாங்க. அவங்க நேரமின்மை காரணமாக அவங்களால தொடர்ந்து செயல்பட முடியவில்லை என்ற காரணத்தால் இப்பொழுது எங்கள் ஊரை சார்ந்த புதுவயலை சார்ந்த அமைதியின் இலக்கணமான நமது இஎம்சி பழனியப்பன் அண்ணன் அவர்களை நாங்கள் இங்கே தலைவராக ஒருமனதாக தேர்ந்தெடுத்து இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் ஒரு அற்புதமான நிகழ்வு. அதனைத் தொடர்ந்து நமது கன்றமாணிக்கத்தை சார்ந்த கல்யாண சுந்தரம் அண்ணன் இப்பொழுது இங்கே செயலாளராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியாகவும், அதனைத் தொடர்ந்து எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க நம்ம கீழ்ச்சொல்பட்டியை சார்ந்த நமது சிடிஎஸ் அண்ணன், சிடிஎஸ்ன்னு சொன்னால் எல்லாருக்குமே நல்லா தெரியும். அன்னார் அவர்கள் இப்பொழுது நம்மளிடம் இல்லை. அவர்களது புதல்வன் அன்னாரை சொல்லும் அளவிற்கு அற்புதமான முறையில் நகரத்தார் என்று சொன்னால், அதுவும் வைரவன் கோவில் என்று சொன்னால் அவங்க வந்து நிச்சயமாக அவர்களால் முடிந்த ஒரு ஆன்மீக பணியும் சமூக பணியும் செய்து கொண்டிருக்கின்ற நமது சிடிஎஸ் சண்முகம் அண்ணன் எங்களுடன் இணை செயலாளராக இணைந்துள்ளார்கள். அதுதான் இந்த வருஷத்தில் ஒரு சேஞ்சு. அதனைத் தொடர்ந்து ஏற்கனவே நாங்கள் ஒன்பது பேர் இசி மெம்பராக இருந்தோம். இப்போ வந்து இந்த இயக்கம் வந்து கொஞ்சம் வளர்ந்துட்டு போகிறதுனால ஒரு மூன்று இசி மெம்பர் இப்போ இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. டி முத்தையா காரைக்குடியை சார்ந்தவர்கள், ஆர் எம் முத்துராமன் அண்ணன் வேந்தன்பட்டியை சார்ந்தவர்கள், கே சிதம்பரம் அண்ணன் நாச்சியாபுரத்தை சார்ந்தவர்கள். இதுதான் எங்கள் குழு. குறிப்பாக புரவலராக ஏவி கே காசிநாதனன் தேவகோட்டை சார்ந்தவர்களும், கௌரவ தலைவராக, இது ரொம்ப முக்கியம், வளையப்பட்டியை சார்ந்த நமது எம் ராஜமாணிக்கம் மன்னன் அவர்கள் இங்கே கௌரவ தலைவராக நாங்கள் இந்த வருடம் அவர்களை இங்கே இணைத்துள்ளோம்.
ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரக்ஷ மாம். சுந்தரமே ஏக தந்தம் வந்த தடைகள் நீங்கிடும் சிந்தை கரிய ரூபமாம் அந்தமிலா நாயகன் யமனையே அடக்கிய சிவபிரானின் மைந்தனே யமனையே அடக்கிய சிவபிரானின் மைந்தனே தவமுனிகள் உளமுறை விநாயகனே சரணமே. ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச பாஹி மாம். ஜெய கணேச ஜெய கணேச ஜெய கணேச ரக்ஷ மாம்.
களம் தண்ணிலே பாலும் தண்ணி போல் உள்ளம் தண்ணிலே மெல்ல மெல்ல புகுந்து விட்டாய் எந்தன் களமெல்ல மறந்ததப்பா.
நான் பாரதியார் பாட்டு பாட போகிறேன். அச்சமில்லை அச்சமில்லை அச்ச பெருமதில்லை, உச்சி மீது வானிருந்தே வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்ச பெருமதில்லே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவே நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். kolam செய் துங்க கடிமுகத்தே தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா.
இறைப்பணியே உன் பணி, இதற்கு நீயே அர்ப்பணி, இதுவும் உன் பணி என்று சொல்லி வைரவன் கோவில் அழகிய சிற்றூர் வீரபாண்டியபுரம் என்று முற்பகுதியில் அழைக்கப்பட்டன. வல்லமான வாழ்வருளும் வைரவன்பட்டி பைரவர் திருக்கோவில். இத்தலம் வைரவனின் இதயத்தலமாக கொண்டாடப்படுகிறது. நம் வைரவன் கோவில் நகரத்தாரின் சக்தி தலமாக போற்றப்படுகிறது. தலமூர்த்தியாக வளரொளிநாதரும் வடிவுடையம்மையும் இருக்க, வைரவர் மார்த்தாண்ட வைரவர் உடனிருக்க, தலவிருட்சமாய் அழுஞ்சில் மரமும் தீர்த்தமாய் வைரவ தீர்த்தம் குளிர்ந்திருக்க, சிற்பக்கலையின் உச்சம் இவைகளின் ஏழு செய்தூண் சிறப்பு. நம் நகரத்தார் கோவில்களில் வைரவன் கோவில் தனி சிறப்பு, இதனுள் மிகச் சிறப்பு. சிவபெருமானுடைய பல வடிவங்களுள் ஒன்றுதான் வைரவர். சிவபுராணமும் கந்த புராணமும் வைரவரை பற்றி பாடப்படுகின்றன.
வாழ்வின் பயனை அதிகம் தருவது எது? அதில் அந்த காலமா ஆண்ட்ராய்டு காலமா அப்படின்னு பிள்ளைகள் பேச இருக்கிறார்கள்.
ஏன்னா அந்த காலத்துல இருந்த வாழ்வியல் முறை எப்படி இருந்துச்சு? காலையில எந்திரிப்போம், அன்னைக்கான வாழ்வியல் என்னவோ அதை பத்தி மட்டும்தான் யோசிப்போமே தவிர இன்னைக்கு இருக்க மாதிரி அஞ்சு வருஷம் கழிச்சு எங்க பார்க்க போற, எந்த கம்பெனில வேலை பார்க்க போற, என்னவா இருக்க போற, எங்க போய் செட்டில் ஆக போற, உன்னோட லைஃப் ஸ்டைல் என்ன அப்படிலாம் அப்ப யாரும் கேட்கல. இப்போ மக்கள் கேட்கறாங்க. கேட்கறத விட தாண்டி எதிர்பார்ப்புகளை அதிகமா வைக்க வைக்க ஆரம்பிக்கிறாங்க இந்த ஆண்ட்ராய்டு காலத்துல. அந்த காலத்துல எதிர்பார்ப்புகள் இல்லைங்க. நம்ம சிட்டி விட்டு பாஷையில, நம்ம நகரத்தார் பாஷையில சொல்லப்போனா உள்ளது போல அப்படிங்கிற ஒரு வார்த்தை உண்டு. அந்த உள்ளது போல எவ்வளவு அழகா இருக்குல்ல சொல்றதுக்கு.
ஆ
உள்ளது போல வாழ்றான் வாழ்க்கைய அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை அன்னைக்கு இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கானா கிடையவே கிடையாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
எது உண்மையான பரிணாம வளர்ச்சி தெரியுமா? ஆதாம் ஏவாள் கடித்த ஆப்பிள், ஐசக் நியூட்டன் பிடித்த ஆப்பிள், ஸ்டீவ் ஜாப் கொடுத்த ஆப்பிள், இதுதான் பரிணாம வளர்ச்சி. ஆப்பிள் நிறுவனம் ஸ்டீவ் ஜாப், கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் ஈர்ப்பு விசை நியூட்டன். ஒரு ஆப்பிள் மனிதனை தோற்றுவித்தது, ஈர்ப்பு விசையை கண்டுபிடித்தது. இன்றைக்கு உலகமே ஆப்பிள் என்ற ஆண்ட்ராய்டுக்குள் தான் கிடக்கிறது.
இப்போ இந்த ஆண்ட்ராய்டு காலத்தில் உயர்ந்த ஒரு பிள்ளை நமக்கிடையவே இருக்காங்க. இப்போ நம்ம சரவணன் அண்ணனோட தொகுத்து வழங்கிட்டு இருந்தாங்க இல்லையா ஜானகி, அவங்க வந்து யங் சயின்டிஸ்ட் அப்படின்னு பட்டம் வாங்கியிருக்காங்க. இந்த வயசுலேயே மினி சேட்டலைட் லான்ச் பண்ணியிருக்காங்க.
ஆ
அப்போது ஆண்ட்ராய்டு காலம் நம்ம பிள்ளைகளை எவ்வளோ உயர்த்துது அப்படின்னு பார்க்கணும். பொதுவாக யோசிச்சு பாருங்களேன், இன்றைக்கி காலையிலே எந்திரிச்சு நீங்கள் ஆஃப் பண்ணுற அலாரத்துலேருந்து நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்ஸு, டிவி, ஃபோனு, ராத்திரி தூங்க போகிறப்போ ஆஃப் பண்ணுற லைட்டு வரைக்கும் எல்லாமே இன்றைக்கி டெக்னாலஜி தான்.
வளர்ச்சி
ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து ஒரு வயசு ஆகிறதுக்கு முன்னாடியே ஷேப்பு, ஸ்கொயர், ரெக்டாங்கிள், சர்க்கிள் எல்லாம் சொல்லித்தராங்களே தவிர அந்த குழந்தைக்கு பாட்டையா பேர் என்ன, பாட்டி ஆயா பேர் என்னங்கிறது யாருமே சொல்லித்தரதில்லை. சொன்னால் இதெல்லாம் சொன்னால் நாங்கள் ஐடியில் வேலை பார்க்குறோம், நாங்கள் எங்களோட சிந்தனைகள் ரொம்ப உயர்வாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் உண்மையை சொல்லணும்னா ஒரு கிராமத்தில் நான்கு கிழவிகள் பேசுகிறத விட அதிகமாக ஐடியில் தான் இன்றைக்கி புரணி பேசிகிட்டு இருக்காங்க.
அருமை, அருமை.
ஐயா, சட்டை பையில் பணம் இல்லாதவர் கூட இருக்கலாம், ஆனால் ஆண்ட்ராய்டு ஃபோன் இல்லாதவர்கள் இந்த காலத்தில் இருக்க முடியாது.
ஆன்மீகத்தில் ஒரு மூணு வார்த்தை வரும். சத்தியம், சிவம், சுந்தரம். ஒரு மூன்று வார்த்தை அற்புதமாக அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை. இன்றைக்கு மைக்ரோசாஃப்ட் சிஇஓ சத்யநாதல்லா, ஹெச்சிஎல் உடைய ஃபவுண்டர் சிவநாடார், கூகுள்னா சுந்தர் பிச்சை. இப்போது நமக்கு தெரிகிற அறிவியல் ஆன்மீகம் சத்தியம், சிவம், சுந்தரம். பதிமூணு வயசு இருக்கும்போது சிவா ஐயாத்துரை என்கிற ஒரு தமிழன் தான் இமெயிலை கண்டுபிடித்திருக்கிறான் என்பது நமக்கு பெருமை இல்லையா?
அறிவியலுடைய வளர்ச்சியை ஏற்றுக்கொள்வதற்கு நாம் ஏன் தயாராக இல்லை என்ற கேள்வி இருக்கு. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே, பழசு. ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. பத்திரிகை எழுதலாம், ஆக்கவும் செய்யலாம், அழிக்கவும் செய்யலாம், நினைச்சா பண்ணிடுவேன். இப்போது அதுவும் அல்ல. ஆவதும் P E N capital letter, P for proton, E for electron, N for neutron. அணு, புரோட்டான், எலக்ட்ரான், நியூட்ரான், இது மூன்றும் சேர்ந்தது ஆட்டம், அணு. அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்பார்கள். அணு இன்றி ஒரு பருப்பொருளும் அசையாது என்பதுதான் சத்திய உண்மை.
நம்ம ஒருவராக நினைக்கிறோம், ஆனால் ஒவ்வொருத்தர்லையும் ஏழு பேர் இருக்காங்க. அந்த ஏழு பேர் யார்? முதல்ல the me I think I am, என் பார்வையில் நான், இது ஒரு மாதிரியாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நிஜமாக நான், the me I really am. அடுத்து கடந்த காலத்தில் நான், the me I use to be. பிறர் பார்வையில் நான், the me others to see. பிறருக்கு என்னை காட்டிக்கொள்ளும் நான், the me I try to project. பிறர் எவ்வாறு என்னை முயற்சிக்கிறார்களோ அந்த நான், the me others try to make me. எப்படி மாற விரும்புகிறேனோ அந்த நான், the me I want to be. இந்த ஏழையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ஒவ்வொருத்தரும் இந்த ஏழையும் யோசித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலத்துலேயும் நாம் மாறி வந்திருப்போம். நம்ம கடந்த காலத்துலேருந்து நிறைய மாறி இருப்போம், நிறைய கற்றுக்கிட்டு இருப்போம், ஒரு புது ஆள்கிட்ட நம்ம தெரிஞ்சிட்டு இருப்போம். அப்போ நம்முடைய மாற்றங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாற்றங்கள் வந்து ஒரே மாதிரி இருந்ததுனால தான் நம்முடைய இந்த ஏழு நிலைகளையும் சரியாக பயன்படுத்த தெரிஞ்சதுனால தான் நாம் வந்து பிஸ்னஸ்லேயும் சரி வாழ்க்கையிலையும் சரி வெற்றி அடைந்தோம். அடுத்து கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொல்லுவான், ஒருவன் மனது ஒன்பதடா, அதில் ஒளிந்து கிடைப்பது கிடப்பது எண்பதடா. அடுத்த வார்த்தை ரொம்ப சொல்லுவான், உருவத்தை பார்ப்பவன் மனிதனடா.
முதல்ல பார்த்தீங்கன்னா கைப்பக்குவம், சமையல். ஒரு வெள்ளை பணியாரத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னாலே எவ்வளவு பெரிய கெட்டிக்கார சமையக்காரனாக இருந்தாலும் வெள்ளை பணியாரம் சமயத்தில் கவுத்துரும். சரியாக ஊற்ற போகிற நேரத்தில் தண்ணியாக போயிடும், எண்ணெயை குடிக்கும். அப்போ சரியாக ஊற்ற வரலைங்கும் போது நம்ம ஆச்சிங்கெல்லாம் சும்மா இருப்பாங்களா? உடனே பச்சரிசி மாவை போடுறது, கொஞ்சம் ஜீனியை போடுறது, உப்பை போடுறது, அடித்து கலக்கி ஊற்றி சரி செஞ்சிருவாங்க. சமையலில் மட்டும் இல்லை, கிரைசிஸ் மேனேஜ்மெண்ட், வாழ்க்கையில் வர்ற பிரச்சனையை கூட சமாளிக்கணும், அங்கேருந்து நகர்ந்து செல்லணும் அப்படிங்கிற வாழ்க்கை கல்வியை சமையல்ல இருந்தே நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு வராங்க. அடுத்தது ப்ரிசர்வேஷன் டெக்னிக்ஸ். இப்போ இன்ஸ்டண்ட்டாக நம்ம noodles, instant food, instant tiffin items இருக்கிற மாதிரி நம்ம அந்த காலத்திலேயே வத்தல், வடம், ஊறுகாயெல்லாம் போட்டு பிக்லிங், சன்ட்ரைங்கிற பெரிய பெரிய டெக்னிக்ஸ் எல்லாம் சாதாரணமாக நம்ம பிள்ளைங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த வாழ்க்கை பாடம் நம்ம வீட்டில இருந்து தானே கற்றுக்க முடியும்.
நம்ம முன்னோர்கள் ஒரு ட்ரேட் மார்க் செட் பண்ணியிருக்காங்க. Two hundred years back a trademark has been set by our forefathers. So for example, அண்ணா சாலையில் இருக்க L I C building, if you see, அந்த பில்டிங் வந்து தாட் வந்ததும் கட்டினதுமே செட்டியார்ஸ் தான். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஏஜ்லேயே we are able to foresee the future. I don't think any other people in that age. So L I C building தான் ஃபர்ஸ்ட் ஹை ரைஸ் பில்டிங் ஏஷியாலேயே கட்டப்பட்டிருக்கிறது. ஸோ இது எவ்வளோ ஒரு பெருமை அப்படிங்கிறது we can definitely look at certain businesses and feel proud about it.
அப்ப இறைவனிடம் எதை போய் கேட்க வேண்டும், எப்படி போய் இறைவன்கிட்ட கேட்க வேண்டும் அப்படிங்கிறது இருக்கு. இறைவனை அடைவதற்கு பொதுவாகவே நான்கு வழிகள் இருக்கின்றன. சன்மார்க்கம், சகமார்க்கம், சத்புத்திர மார்க்கம், தாச மார்க்கம் அப்படின்னு நான்கு மார்க்கங்கள் இறைவனை அடைவதற்கு இருக்கு. இதுல ரெண்டு மார்க்கங்கள் ரொம்ப சிறப்பான மார்க்கம். அது என்ன ரெண்டு மார்க்கம் அப்படின்னா, சகமார்க்கமும் சத்புத்திர மார்க்கமும் இறைவனை அடைவதற்கு ஆகச்சிறந்த மார்க்கங்கள் அப்படிங்கிறாங்க. இது என்ன சகமார்க்கம் சத்புத்திர மார்க்கம் அப்படின்னா, சகமார்க்கம்னா இறைவனை ஃப்ரெண்டா நினைக்கிறது, ஆனா அப்படி தோழனா நினைக்கிறது. தோழனா நினைச்சா அவன்கிட்ட ஹெல்ப் கேட்கறது. எப்படி சுந்தரர் கேட்ட மாதிரி. என்ன தெரியுமா ஹெல்ப் கேட்டாரு? காதலுக்காக ரெண்டு தடவை தூது போ சொன்னாரு. யார? சிவபெருமான. சரி, காதலுக்காக தூது போ சொன்னதோட நிறுத்தி இருக்கலாம், பாவம் சிவபெருமானை விட்டுருக்கலாம். அடுத்து சொல்றாரு, எப்பா நான் பொய் சாட்சி சொல்ல போறேன், நான் பொய் சொல்ல போறேன், நீ என்ன பண்ணு, சன்னதிக்குள்ள இருக்காத போய் மரத்தடியில உட்காந்துக்கடாங்கிறாரு. யாரு? சுந்தரர். அப்ப நண்பன் சொன்னதுக்காக அதே மாதிரி அவர் செஞ்சாரு. அவர் தான் என்ன பண்றாரு, பித்தான்னு தெரியாம ஈசனை திட்டிடுறாரு. கடைசியா உன்னை பத்தி எப்படி பாட்டு எழுதுன்னு கடைசியா கேட்கிறாரு. உடனே சிவபெருமான் சொன்னாராம், எப்பா நீ தான் திட்டி இல்ல, அழகா ஒரு வார்த்தை அதை வச்சே பாடு. என்ன வார்த்தை? பித்தா பித்தான்னு பாடுறாங்கிறாரு. உடனே சுந்தரர் பாடினாரு, பித்தா பிறைசூடும் பெருமானே அப்படின்னு. இது சகமார்க்கம்.
இந்த ஒரே ஒரு விஷயம் நான் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறேன். பல இடங்களில் நான் பேசும்போது நிறைய பேர் என்கிட்ட சொல்கிறது, நீங்கள் என்ன வைரவன் கோயிலா? ஆமாம், வைரவன் கோயிலா அப்படிங்குவாங்க. ஏன்னா வைரவன் கோயில்னால் சண்டைக்காரங்கிற மாதிரி ஒரு பேர் பேர் வந்துகிட்டு இருக்கு. புரியலை எனக்கு. இங்கே இங்கே இருக்கிறவங்கள பார்த்தா யாராவது சண்டை போடுறவங்கள மாதிரி இருக்குது, எல்லாம் நல்லவங்களாக தான் இருக்காங்க எல்லோரும். அது ஏன்னு தெரியலை, வெளியில் அந்த மாதிரி ஒரு பேர் இருக்குது, அது வைரவன் கோயில்னால் சண்டைக்காரங்க அப்படின்னு. I think அது வந்து மேபி கோ குணம் இருக்கிற இடத்துல தான் கோபம் இருக்கும், மேபி அதனால் இருக்கலாமா தெரியலை. ஆனால் நிச்சயமாக ஒரு ஈகோவினால் பல பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்படி இருந்ததுன்னா அதை நம்ம தான் வந்து சரி பண்ணிக்கணும். அது நிச்சயமாக நமக்கு இருக்கிற குணத்துக்கு, நமக்கு இருக்கிற ரிசோர்ஸஸுக்கு நல்ல பேரும் இருக்கணும். அதில் ஏதாவது ஒரு தவறு இருந்தால் அதை நம்மளும் திருத்திக்கணும். ஏன்னா எனக்கு நான் பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் யாரும் கெட்டவங்களை பார்க்கல, எல்லாம் நல்லவராக தான் இருக்கீங்க. அதனால் ஏன் இந்த பேர் மட்டும் நினச்சிருக்குங்கிறது தெரியல. அதை நிச்சயமாக நம்ம மாற்றுறதுக்கு முயற்சி செய்யணும்.
வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் நடக்க இருக்கின்ற காசி தேர்தலிலே தலைமைக்கு நிற்கின்றேன். எழுபத்தாறு ஊர் நகரத்தார் பெருமக்களிடமும் உங்களிடம் வந்து வாக்கு கேட்பேன். வெற்றியை கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுதே உங்கள் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன்.
அப்போ நம்ம வைரவன் கோயில் எல்லாருமே நம்ம இதுக்காக சொல்கிறதில்ல, ஒரு அறிவுஜீவி தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அந்த ஜீன் அப்படி ஐயா இருக்காங்க, கோயிலூர் சாமிகள் இருந்தாலும் அந்த நம்ம வைரவன் கோயிலுங்கிறதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு வைரவன் அவர்கள். அவர் தீர்மானம் போட்டால் ஈஸியாக அவரை கன்வின்ஸ் பண்ண முடியாது. இது இதை சொல்லி அதை சொல்லி மாற்றி சொல்கிறதெல்லாம் முடியவே முடியாது. இதுக்காக அவரை வம்பேன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி நம்மெல்லாம் ஒரு தீவிரவாதியாக, அதாவது தீவிர செயல்பாடு உள்ளவர்களாக, நினைத்ததை செய்பவர்களாக இருந்த காரணத்தினால் வைரவன் கோயிலுக்கு அந்த ஒரு பேர் வந்தது. தலைவர் அது கொஞ்சம் ஆதங்கமாக சொன்னாங்க, ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு. அதெல்லாம் ஜீனியஸுக்கெல்லாம் அப்படி தான் வரும், வளைஞ்சு கொடுக்க மாட்டாங்க. தான் க சரி என்று நினைத்ததை மிகச் சரியாக கடைசி வரைக்கும் சொல்லக்கூடிய இவர்களாக வைரவன் கோயில் நகரத்தார்கள் இருப்பதனாலே அந்த அப்பேற்பட்ட பெயர் வந்தது. அது ஒன்றும் தவறு இல்லை. எந்த நேரத்தில் வளைஞ்சு கொடுக்கணுமோ அந்த நேரம் மட்டும் பண்ணால் போதும். எப்போவுமே வளைஞ்சிக்கிட்டே இருந்தால் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
இந்த எலெக்ஷனை பற்றி ஒரு கருத்து இருக்குதுங்க. இந்த தேர்தல் நாள் நம்மளுக்குள்ள விரோதம் வளருதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. எங்கெல்லாம் தேர்தல் கடுமையாக இருக்கோ அங்கெல்லாம் எதிரணி வந்து எதிர்த்து செயலிடுறாங்க, காரியங்கள் நடக்காமல் போயிடுது. இது பற்றி நான் சாமிகள்கிட்ட பேசும்பொழுது சொன்னாங்க, காலப்போக்கில் எல்லாம் சரியாகும்ப்பா, யாரெல்லாம் போட்டி போடுறாங்களோ எல்லாரையும் அந்த கோயிலுக்கு கூட்டு போங்க, குலுக்கு சீட்டு போட்டு யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதோடு நிப்பாட்டிடுங்க. நீங்கள் ஓட்டு போட்டால் தானே எதிர்ப்பு வருது. கடவுளாக ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறார், நல்லவராகவே இருக்கட்டும், அந்த மாரி ஒரு நம்பிக்கை வந்துருச்சுன்னா இந்த தேர்தல் அப்படிங்கிறது இருக்காது, இந்த எதிர்ப்புங்கிறது வராது. நாம் ஒற்றுமையாக இருந்தால் தான் வாழ்ந்து நல்லா இருந்திருக்கிறோம். சண்டை போட்டு நிறைய சண்டை போட்டு இழந்திருக்கிறோம். இந்த சண்டை போடாமல் இருக்கணும்னா தேர்தல் நடைமுறையில் கொஞ்சம் மாற்றம் வேணும். அதை பெரியவங்களாம் பார்த்து முடிவு பண்ணால் சிறப்பாக இருக்கும். நாம் ஒற்றுமையாக இருந்த வரைக்கும் நம்மள்ட்ட யாரும் கிட்ட வர முடியல. தமிழ்நாட்டுடைய வியாபாரத்தில் ஒன் தேர்டு நம்ம வச்சுருந்தோம். எங்கே வியாபாரத்துக்கு போனாலும் ஒற்றுமையாக போனோம், கூட்டாக போனோம். கிட்டங்கிக்கு போனால் ஒன்றா தான் இருப்போம். எந்த நாட்டுக்கு போனாலும் ஒற்றுமையாக போனோம்.
எனக்கு தெரிஞ்சு காசி கோவிலில் இன்னைக்கு வரைக்கும் கோவிலூர் மடத்தை தவிர வேறு யாரும் கொலாபரேட்டர்ஸ் இல்லை.
இது ஹிஸ்டாரிக்கல் ஃபர்ஸ்ட். இதற்கு என்ன காரணம்? அதுதானே முக்கியம். இது கோவிலூருக்கு பெருமையா, நாராயண சுவாமிக்கு பெருமையா? அதெல்லாம் இல்லை, நகரத்தாருக்கு பெருமை. என்ன காரணம்னா, நான் இங்கே போகும்போதெல்லாம் யாராவது ஒரு விஐபி இருப்பார், ஒரு மினிஸ்டர் வந்திருப்பார், ஒரு எம்பி வந்திருப்பார், இல்லை ஒரு ஜட்ஜ் வந்திருப்பார், யாரோ ஒருத்தர். அவர்கிட்ட என்னை அறிமுகம் பண்ணுற போதே, இவங்க ஒரு லட்சம் பேர் தான் பாப்புலேஷன், ஆனால் இவ்வளவு தர்மம் பண்ணியிருக்காங்க, இரநூத்தி முப்பது வருஷமாக காசி கோயிலுக்கு மூணு கால பூஜைக்கு பொருள் கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் பதினாலு பேங்க் நேஷனலைஸ் பண்ணும்போது ரெண்டு பேங்க் இவங்க ஆரம்பித்த பேங்க்கு. அதை விட பெருமை இந்த இரநூத்தி முப்பது வருஷம் நமக்கு கொடுத்த பொருள். அந்த இரநூத்தி முப்பது வருஷத்தில் செகண்ட் வேர்ல்டு வார் நடந்திருக்கு, கொரோனா வந்திருக்கு, ஆனால் எப்போவுமே நிறுத்தப்படலை. அதை விட முக்கியம், அந்த கோவில் நிர்வாகிகளுக்குள்ள பிரச்சனை வந்தபோது நகரத்தார் வசம் ஒப்படைக்கணும், ரிசீவராக ஒப்படைக்கணும்னு அலகாபாத் ஹைகோர்ட்டில் ஆர்டர் போட்டு நகரத்தார் நிர்வாகத்தில் அந்த கோவில் நிர்வாகம் ஆயிருக்கு. அந்த லிட்டிகேஷன் தீர்ந்த உடனே நகரத்தார் கணக்கு வழக்கை எழுதி கொடுத்து திருப்பி ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு வந்துட்டாங்க. நான் தான் நடத்தினேன், என்கிட்ட கோவில் இருக்கட்டும்னெல்லாம் சொல்லலை. அதனால் நம்மளுடைய கிரெடிபிலிட்டி அப்படிங்கிறது அம்பானி அதானியை விட அதிகம்.